ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புஷ்பா ஒன் ரிலீஸ் ஆச்சு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி அது சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த புஷ்பா ஒன்னோட செகண்ட் பார்ட் Pushpa two வந்து இன்னைக்கு, அதாவது five twelve twenty twenty four அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புஷ்பா ஒன் ரிலீஸ் ஆச்சு. அது பயங்கர பிளாக் பஸ்டரா முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி வந்து அதாவது எடுத்துச்சு. ஸோ அதோட செகண்ட் பார்ட் Pushpa two அதையோட பயங்கரமாக காசு எடுக்கும், ஒரு பிளாக் பஸ்டர் ஆகும்னு நாம நம்பி வந்து வந்திருந்தோம். ஸோ ஓகே, படத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து இது Pushpa two வந்து ஒரு மேக்னெட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல பாஸ்ட், அதாவது ரொம்ப நல்லா இருக்கு, உட்காந்து டைம் பாஸ் ஆச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதாவது புஷ்பா ஒன்னோட வைப் வந்து அதே வந்து புஷ்பா டூவோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல எதுக்குடா செகண்ட் ஹாஃப், தேவையில்லாத கதை. செகண்ட் ஹாஃப் அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, தேவையில்லாத கதை. அதுவும் புஷ்பானாலே நமக்கு மைண்ட்ல வந்து அந்த செம்மர கட்டு, அந்த செம்மர கட்டை செகண்ட் ஹாஃப்ல ஒரு சின்ன செம்மர கட்டோட ஒரு க்ளூ கூட தெரியல. அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் வேற ஏதோ ஒரு உலகத்தையே கொண்டு போய், அது வேற பிரபஞ்சத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப்க்கும் வந்து புஷ்பாக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து படம் வந்து உட்காந்து பார்க்கலாம், சுமாரா இந்த படம் வந்து நல்லா இருந்துச்சு. சரி, இந்த படத்துல நம்ம அல்லு அர்ஜுன் எப்படி நடிச்சிருந்தாரு? அல்லு அர்ஜுன் புஷ்பா ஒன்ல ஒரு கூலியா நடிச்சிருப்பாரு. ஸோ வந்து லைட்டா எப்படி சொல்றது, கொஞ்சம் மஸ்குலரா இருப்பாரு. இந்த படத்துல வந்து அவர் ஒரு பெரிய தாதா, அதாவது ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் ச அவர் போட்டிருக்கிற சட்டையெல்லாம் நீங்க பார்க்கணும், அப்படியே ஜொலிக்கும். நடுவில் ராஷ்மிகா மந்தனா வேற வந்து சும்மா நோண்டிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் நல்ல கெத்தா இருப்பாரு. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அது ஏன் வந்து பீக்ல இருந்துச்சுன்னு சொல்லணும்னா அதுக்கு நாலு, அது நாலு இல்லை கொஞ்சம் ரீசன்ஸ் இருக்கு. அதுல மெயின் ரீசன்ஸ் எப்படின்னா வந்து ஒரு அதாவது ராஷ்மிகா மந்தனா, அதாவது இந்த படத்துல புஷ்பாவோட ஒய்ஃபை வந்து சிஎம் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணுன்றதுக்காக சிஎம்ஏ வந்து புஷ்பா மாத்திட்டாரு. அப்புறம் நூறு கோடிக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்குது. அதுக்கப்புறம் பிஎம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணி தந்ததுக்கு அந்த ஃபோன் பண்ணி தந்தவர்கிட்ட அஞ்சு கோடி ரூபாய் பிரைஸை தந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போலீஸ்லாம் வாங்குறதுக்காக அவர் ரிட்டையர் ஆனார்னா அவருக்கு எவ்வளவு காசு தேவைப்படும் அதையெல்லாம் கணக்கு போட்டு ஒரே நாள்ல எல்லா போலீஸுமே வந்து தந்து போலீஸ் வந்து ஒரு வேலையை விட்டு வச்சுட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு பீக்கே கொண்டு போயிட்டாரு நம்ம புஷ்பா, அதாவது அல்லு அர்ஜுன். செகண்ட் ஹாஃப்ல எனக்கு தெரிஞ்சு பெருசா ஒண்ணுமே இல்லை. எப்படின்னா வந்து கண்டினியூ மூணு நாலு பாட்டு வருது, கண்டினியூ நாலஞ்சு ஃபைட் வருது. நீங்க பாத்தீங்கன்னா புஷ்பாவோட கடைசியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாசான வில்லனா வந்திருப்பாரு. என்னதான் மொட்டை அடிச்சிருந்தாலுமே நல்ல மாசா கெத்தா ஒரு டெரர் பீஸ் மாதிரி வந்திருப்பாரு. ஆனா புஷ்பா டூல அசிங்கப்படுத்திட்டாங்க. எவ்வளோ டெரரா இருந்த வில்லனை வந்து ஒரு காமெடி வில்லனா மாத்திட்டாங்க.
வில்லன் மாதிரி நடிச்சாரு. காமெடி வில்லனா மாத்தினாலுமே அவரோட பெஸ்ட் வந்து பண்ணி காட்டினாரு. ஆனா காமெடி வில்லனா மாத்திட்டாரு. அதுவும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து செகண்ட், அதாவது இந்த புஷ்பா த்ரீயோட வில்லனுக்கான லீட் வந்து Pushpa two செகண்ட் ஹாஃப்லேயே தந்துட்டாங்க. அதாவது இது ஒரு பிஎம்மோட தம்பி பையனை வந்து மெயின் வில்லனா வந்து புஷ்பா டூவோட செகண்ட் ஹாஃப்ல வந்து இறக்கியிருக்காங்க. அதுவும் அவனை எதுக்குடா கொண்டு வந்தாங்க? அது புஷ்பா டூல தேவையே இல்லாம வந்து புஷ்பா வந்து கோயில் கிட்ட போயிட்டு இந்த சாரி கட்டிட்டு பயங்கரமா அது பயங்கரமா ஆடுவாரு. ஒரு கூஸ் பம்பிங் கூஸ் பம்ப்சிங்கான சீனா இருக்கும். ஆனா எதுக்கு அதை கொண்டு வரணும், அது தேவையே இல்லை. புஷ்பாக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்க வச்சிருச்சு. ஆனா அது பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்படி முடிச்சுட்டு கடைசியில அவனும் செத்துட்டான். ஸோ வந்து அதுக்கப்புறம் கடைசி படத்துல வந்து ஃப- புஷ்பா ஃபர்ஸ்ட் பார்ட்ல புஷ்பாவோட அண்ணன் வந்து ரொம்ப கல கலாய்க்கல, ரொம்ப கேலி பண்ணியிருப்பாரு, அவமானப்படுத்தியிருப்பாரு. கடைசியில சேர்ந்துருவாங்க. சேர்ந்து முடிச்சுட்டு ஒரு கல்யாணத்துக்கு அவங்க- அதாவது அஹ், புஷ்பாவோட அண்ணனோட பொண்ணோட கல்யாணத்துக்கு போகும்போது அந்த பிஎம் இருக்கார், பிஎம்மோட தம்பி வந்து புஷ்பா சாவடிச்சிரும். பிஎம் அந்த தம்பியோட பையனையும் வந்து புஷ்பா சாவடிச்சிருவான். அது சாவடிக்கும் போது அந்த அதாவது புஷ்பா அண்ணனோட பொண்ணு வந்து கடத்திட்டு போய் வந்து வச்சிருப்பான். கடத்திட்டு போய் வச்சிருப்பான் வந்து பிஎம்மோட தம்பியோட பையன். ஸோ பிஎம் தம்பி பையன் வந்து ஏதோ ஒரு பழைய இடிஞ்ச ஏதோ ஒரு இடம் மாதிரி இருந்துச்சு, அங்க போய் வச்சிருக்கான். ஃபர்ஸ்ட் புஷ்பா கை காலை கட்டி போட்டு அடிச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில கை கால் கட்டி போட்டு இருக்க கூடாது, வாய் வச்சு எல்லா கழுத்தையும் வந்து நெருக்கு நெருக்குன்னு கடிச்சு வந்து பயங்கரமா பண்ணாரு. ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. கூஸ் பம்பிங் கூஸ் பம்பிங்கா ஒரு மாதிரி வித்தியாசமா அந்த ஃபைட்ல இருந்துச்சு. அது முடிச்சுட்டு கடைசியில வந்து அந்த பிஎம் வந்து அந்த கல்யாணத்துல ஒரு பூல வந்து ஒரு எலும்புக்கு ஒரு பாம்பு மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாரு. அது முடிச்சுட்டு புஷ்பா த்ரீ த ரேம்பேஜ்னு போட்டுட்டாங்க. இது வந்து நான் வந்து மெயினா சொல்லணும்னா புஷ்பா ஒன் மாதிரி Pushpa two இல்லை. புஷ்பா அதாவது புஷ்பா த்ரீ வந்து Pushpa two மாதிரி இருக்கா, புஷ்பா புஷ்பா ஒன் மாதிரி இருக்கா, இல்ல ரெண்டு மாதிரியுமே இல்லாத மாதிரி இருக்கான்னு தெரியல. ஆனா இப்பயும் ஒரு லீட் தந்துட்டாங்க. எப்படின்னா வந்து பிஎம் தான் வந்து ஒரு வில்லனா இருக்க போறாரு. ஸோ ஓவராலா நான் சொல்றது என்னன்னா, புஷ்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நீங்க உட்காந்து பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் பார்க்கறதே கஷ்டம். ஸோ இந்த படம் நல்ல பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுதான்னு இ- இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் தெரியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய ரிவ்யூஸ்ல தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அப்புறம் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.